கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரி வள்ளல் என்றதும் நம் நினைவுக்கு வர்றது முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிதான். முல்லைக்கு தன் தேரை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது, இது ஒன்றும் அவ்வளவு சிறப்பான செயல் இல்லை அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தர் மனதிலும் பலவிதமான எண்ணங்கள் எழுந்திருக்கும். உண்மையில் அங்கு என்ன நடந்தது என்பது எனக்கு இந்த புத்தகத்தை படித்த பின்புதான் தெரிந்தது. பாரி பெரும் வள்ளல் மட்டுமல்ல, காதல் மொழி அறிவதிலும் மன்னன் என்று. பரந்து விரிந்த பச்சை மலைத்தொடரில் அமைந்திருந்தது பறம்பு மலை. பறம்பின் தலைவன் பாரி, வேள்பாரி. வேளிர் குலத்தில் பிறந்ததால வேள்பாரி என்று அழைக்கப்பட்டார். பறம்பு மலையையும் தன் குடிகளையும் நேசித்தும் சுவாசித்தும் பாதுகாத்து கொண்டிருந்த குறுநில மன்னன் தான் பாரி. அவனது வீரமும் ஆளுமையும் ஆற்றலும் கருணையும் வாரி கொடுக்கும் வள்ளல் தன்மையும் புகழும் நிலமெல்லாம் பரவி கிடந்தது. பாரியின் புகழின் மீது பொறாமை கொண்டு பறம்பு மலையின் அரிய பெரிய பொருட்களின் மீது ஆசை கொண்டும் சேரனும் சோழனும் வெவ்வேறு காலகட்டங்களில் தனித்தனியே போர் தொடுத்து பாரியிடம் தோத்து போயிடுறாங்க. பிறகு சேர சோழ பாண்டியர் மூன்று பேரும் மூன்று பெரும் வேந்தர்களும் ஒன்றாக சேர்ந்து பறம்பை முற்றுகையிட்டு பறம்பை அழிக்க முயற்சி செய்யறாங்க. மூவேந்தர்களின் பெரும் படைகளையும் அளப்பரிய தன் வீரத்தாலும் போர் உபயோகங்களாலும் முழு முற்றாக அழித்தொழிக்கிறான் வேள்பாரி. அப்படிப்பட்ட வேள்பாரியின் பறம்பு மலை மற்றும் அங்குள்ள முக்கிய கதாபாத்திரங்களை பற்றி அடுத்து காணலாம்.